இவர் சரியாகணும்னு விரதத்தில் இருந்தேன். இது அரிசி சாதத்தில் எது இருந்தாலும் கடவுளுக்கு வேண்டிட்டு இருந்தேன்.
ம்.
அவர் சரியாக போகணும், இது பண்ணு. அவருக்கு என்ன தோணுச்சோ என்னவோ, அவர் சாப்பிடும்போது நீ சாப்பிடலன்னா இதாகாது, சாப்பிடு, சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ எனக்கு என்ன வேணுமோ அது சாப்பிட்டு இன்னைக்கு போய் மேல்கோட்டைக்கு போய் சாமிக்கிட்ட பூஜை பண்ணிட்டு சொல்லிட்டு வரணும். சொல்லிட்டு சா இது அந்த பிரசாதம் சாப்பிட்டுட்டு வரணும், தீர்த்தம். சரி என்ன பண்ணுறது, சரி இப்போ போனேன், அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு அந்த பிரசாதம் எடுத்துகிட்டு வந்து தீர்த்தம் கூட எடுத்துகிட்டு வந்தேன் அவர் கூடவே. அப்போலேருந்து சாதத்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் நான். சடன்னாக நைட்டு நான் நைட்டெல்லாம் தூங்குறது கிடையாது. நான் எப்போ எழுந்திருக்கிறாங்களோ, என்ன போகிறாங்களோ, எது.